அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். மீன லக்னம். இந்த மீன லக்னம் எப்படி இருப்பாங்க? நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் இருக்குங்க. மீன லக்னம் சல சல சலன்னு இருப்பாங்க, சுற்றி ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க, சில சூழ்நிலைகளை ரொம்ப ஈஸியாக கையாளுவாங்க, இல்லை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுப்பாங்க. இப்படின்னு பொதுப்படையான சில விஷயங்கள் சொன்னாலும் இந்த மீனத்தில் செயல்படக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் அவங்களுக்கு முதன்மையான பலன்களை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரி, இந்த மூன்று நட்சத்திரங்களுமே ஒரே விதமான பலன்களை தருமா? நிச்சயமா கிடையாதுங்க. ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். சரி, இந்த பூரட்டாதி நாலாவது பாதம் என்ன பண்ணும்? இந்த நேரத்துல நான் என்னை நிரூபிக்கணும், என்னுடைய தனித்திறனை நான் வெளிப்படுத்த வேண்டும், நான் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், அல்லது முதன்மையா ஒரு சர்வீஸாவது ஏதாவது ஒண்ணு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய ஒரு நேரம் இதுதாங்க. அதனால இந்த பூரட்டாதி நாள்ல சொந்தமா தொழில் செய்யணும்னா அதுக்கு உங்க ஜாதகம் இடம் கொடுக்குதாங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், மீன லக்னம் போகும்போது சொந்த தொழில் செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அதுவே இந்த உத்திரட்டாதி ஒன்று போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் அவங்க எதையுமே செய்ய முடியாது, அவங்க என்ன பண்ணினாலும் செலவு, பிரச்சனை, விரயம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இதனாலேயே தூக்கத்தை தொலைஞ்சிடுவாங்க, அலைச்சல் அதிகமாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுவே உத்திரட்டாதி ரெண்டாவது பாதம் என்ன பண்ணும் தெரியுமா?